Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் வெஜிடபிள் சேமியா செய்ய போகிறோம். இது நல்லா கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு எப்போ பார்த்தாலும் இட்லி தோசையே ஊற்றி கொடுக்குறோம்ல, அதுக்கு பதிலாக இந்த சேமியா செஞ்சுக்கலாம். இந்த சேமியா ஒரு நானூறு கிராம் எடுத்திருக்கேன் நான். இப்போ அது வெங்காயம், இப்போ அதுக்கு தேவையான வெங்காயம் வெங்காயம் வந்து ஒரு ஒன்றரை வெங்காயம் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு அரை அரை கேப்சிகம் எடுத்திருக்கோம். ஒரு நாலு பீன்ஸ் நாலு போட்டிருக்குது. ஒரு கால் இது கேரட், கால் பாகம் கேரட். சேமியா நானூறு, ஒன்றரை வெங்காயம், அரை கேப்சிகம், நாலு பீஸ் பீன்ஸு, ஒரு சின்ன கேரட். இப்போ அடுத்து இதை என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த சேமியாவை வேக வைக்கலாம். சேமியாவில் வந்து ஸ்டார்ச் இருக்கும், அதனால் கொஞ்சம் வேக வச்சு அந்த தண்ணியை வடித்து கழுவிக்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு ஒன்றே கால் லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கேன் இதில். இப்போ இந்த தண்ணி கொதிக்கட்டும், நம்ம சேமியாவை போடலாம். இது தண்ணி கொதிக்கட்டும். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சேமியாவை அப்படி போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ இந்த சேமியா பாருங்கள் வெந்துருச்சு, முக்கால் பாகத்துக்கு வெந்துருச்சு. இதை நம்ம அதை செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா கொஞ்சம் கழுவிடலாம். இப்போ வெந்துருச்சு. இதில் நல்லா நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ அந்த ஸ்டார்ச் போகிறதுக்காண்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடலாம். கழுவிட்டால் நல்லா தண்ணி வடிஞ்சிரும். இதை பாருங்கள், இதில் லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு எல்லாம் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு சும்மா ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் அப்படி கொஞ்சம் விட்டால் போதும். அப்படி விட்டுட்டு அப்படியே ஒரு கிளறி கிளறி விட்டிங்கன்னா ஒட்ட மாட்டாங்க, அப்படியே பொல பொல பொலன்னு அப்படியே இருப்பாங்க. இப்போ நம்ம அதை தாளிக்கிறதுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ கடுகெல்லாம் போட வேண்டாம், நேராக நம்ம வெங்காயத்துக்கு போயிடலாம். அதுக்கு பதிலாக நம்ம ரெண்டு மிளகா மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பச்சை கலரில் கேப்சிகம் போடுறதுனால பிள்ளைங்க கடிச்சிருவாங்க. அதனால் கொஞ்சம் வர மிளகாவை அப்படி கிள்ளி போட்டுக்கலாம். அடுத்து கேப்சிகம் எல்லாம் வதக்குறதான். பீன்ஸு, கேரட்டு நல்லா இப்போ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சிகப்பு, ஆரஞ்சு, பச்சை, அப்படி கலர் கலராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம நல்லா ஓரளவுக்கு அரை வேக்காடாக வந்துடுச்சு. இப்போ நம்ம அந்த சேமியாவை நம்ம வடித்து வச்சுருக்கோம் பாருங்கள். இப்படி பொல பொலன்னு வருது பாருங்கள். உப்பு போட வேண்டாம், உப்பு போட வேண்டாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த மசாலா போடுறோம்ல, அதுலேயே அந்த உப்பு இருக்கும், எல்லாத்துக்கும் போதுமானதாக இருக்கும். இப்போ மசாலா பொடி போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா என்ன நூடுல்ஸ் மசாலா போடுறதுனா போட்டுக்கலாம். இல்லை வெறும் பச்சை மிளகா மட்டும் போட்டு, இந்த கார மிளகா போட்டு வெறும் மிளகா பொடி மட்டும் கொஞ்சம் போட்டால் அதுவும் போட்டுக்கலாம். ஆனால் நூடுல்ஸ் மசாலா போட்டால் மட்டும்தான் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். எல்லாம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சா போடுங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க.
அருமையான வெஜிடபிள்ஸ் சேமியா ரெடி. நல்ல மசாலாவோட செமையாக கம கமன்னு இருக்குது. நல்லா செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம எப்படி பிளேட்டிங் பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ சேமியா ரெடி ஆயிடுச்சு. வெஜிடபிள் மசாலா சேமியா தேங்காய் சட்னி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு ரெசிபியோட உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.